80 மாதிரி இப்ப 61 இருக்குது. உன்ன இதே மாதிரி நாம கட்டுக்காக போயிட்டு இருந்தோம்னா அந்த 61 மாதிரி 21க்கு வந்துரு. ஏன் இப்பதான் கலப்படம் ஆயிக்குதே. பொண்ணு இல்லையா? பொண்ணு கேட்க போனா அடிக்க வராங்க. பிள்ளை இப்பத்தையில இட்டாரியில் பிறந்து அட்டாரியில் வச்சுக்கிறாங்க. சகரம் பாருங்க. கால்குடியில் பொண்ணு பார்க்க போனேன் என்ற தம்பிக்காரனுக்கு. தண்ணி இல்லாத ஊர் அது. தென்னை மரம் சாப்பிட உழைப்பணும்னு இருந்தது. நாங்க போய் நின்ன நேரம் தான் பாலா போன காத்து புசு புசுன்னு அடிக்கணுமா, பொத்துன்னு தென்னை மட்டை விழுகணுமா? சகனும் சரி இல்லைன்ட்டாங்க. இதை விட கொடுமை நேற்று நடந்தது. சென்னிமலையில் போய் பூவா கேட்கறாங்க. 3 வருஷமா அந்த பையனுக்கும் அந்த மாப்பிள்ளைக்கும் பொண்ணு பாக்குறாங்க. 3 வருஷமா பார்த்து தோசை நல்லா பொறுத்து இருக்குங்கிறேன். சரி ரொம்ப வரைக்கும் சென்னிமலை போய் பூவா கேட்கலாம்னு பூவாக்குன்னு கேட்டு முருகப்பெருமை நல்லா அருமையா பூவாக்கு கொடுத்தேன். திரும்பி வீட்டுக்கு வரையில அவன் வீட்டு முக்கில பாலாப்பன் நாய் வண்டியோட தெரியாதவன் புதுசா வண்டி எடுத்து மணல்ல கொட்டி விட்டு பொத்துன்னு விழுந்துட்டேன். இவன் உழுகல, ஏவனோ விழுந்த. அதை பார்த்துப்பட்டு மாப்பிள்ளை பொண்ணோட தம்பிக்காரன் என்னங்கிற சகனும் சரி இல்லைங்க. பிள்ளைக்கு வயசு 37. நீ எத்தனை சகனத்து பாப்ப நீ? எங்க அம்மாளுக்கு வயசு 37ங்கும் போது எனக்கு வயசு 12. இப்ப எல்லாம் கல்யாணம் மூய்க்கிறதே எப்போ 30க்கு மேலதான் பிள்ளை இல்லை. 22 வருஷத்துல பிள்ளைக்கு மூச்சு போடணும். 24 வருஷத்துல பையனுக்கு மூச்சு போடணும். நீ 30 வருஷம் 35 வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அவன் எனத்த வாழ்க்கையில அனுபவிக்க போற? ஒரு நாத்து விடுறீங்க, நெல்ல நாத்து விடுறீங்க, போத்தாள் நாத்து விடுறீங்க, மிளகா நாத்து விடுறீங்க. 18 நாள் நாத்துக்கால்ல அப்புறம் எடுத்து நடவுக்காலுக்கு மாத்திரும். நீங்க 18வது நாள் நெல்லை கொண்டு போய் ஒரு நாத்தாங்கால வச்சா அது விளையிற விளைச்சல் வேற. 40 நாள் விட்டுறீங்க, 40 வருஷம். அப்ப நாத்து கழட்டு நாத்தாய் போயிருந்தா அதை புடிங்கொண்டு நட்டு என்ன விலைக்கு? இன்னைக்கு அதுதான் கவுண்டமூட்டில் நடக்குது. 30 வருஷம் 35 வருஷம் செட்டில் ஆகிறேன், செட்டில் ஆகிறேன். What is mean by settled? எனக்கு விளக்கம் சொல்லுங்க யாராவது. பையன் செட்டில் ஆகிறேன் எப்ப வைக்கிற வரைக்கும் செட்டில் ஆகிறேன். சில பேர் 25 வருஷத்துல சம்பாதிக்கிறேன், சில பேர் 50 வருஷத்துல சம்பாதிக்கிறேன், சில பேர் 80 வருஷத்துல சம்பாதிக்கிற யோகம் அடிக்குது. அப்ப எப்ப settled? What is mean by settled அப்படின்னா, இப்ப கவைகாலியத்தால் கொண்டாந்து உள்ளுக்குள்ள உட்கார வச்சிருக்கிறீங்களா, கோபுரத்துக்குள்ள கருவறைக்குள்ள, அவன் என்னைக்காவது உங்களை கூப்பிட்டு யோ சகல கலங்காரங்க வா, அவனா சில புதுப்படம் போட்டிருக்கிறாங்களாமே, என்னை கூட்டிட்டு போய் படத்தை காமிட்டு வான்னு அந்த ஆயா கேட்டிருக்கிறாளா?
புளியம்பட்டி தேனு சில்க்ஸில் ஒரு துணி எடுத்தா ஒரு துணி பிரியாம எனக்கு போயிடும், சேலை எடுத்துட்டு வரல வா வாழாம கூப்பிட்டுருக்கிறாள கவைகளியாத்தா. காளியம்மன் கூட உடன் பிறந்தது 7 பேர் அக்கா தங்கச்சியா. என்னைக்காவது எங்கள் அக்கா வீட்டில் நோம்பி வண்ணாரையில் என்ற தங்கச்சி வீட்டில் கொண்டாத்தாக்காயா கொண்டத்துக்காளியாத்த வீட்டில் கொண்டமா இருக்கிறாளாம அங்கே தங்கச்சி நான் போய் பார்த்துட்டு வரேன்னு கேட்டிருப்பாளா? எது செட்டில்டு அப்படின்னா ஒரு பொருளை ஒரு நிலையில் அமர்த்துவதுக்கு பேர் செட்டில்டு. அதுதான் செட்டில்டு. அப்போ மனுஷன் எப்போ செட்டில் ஆகுற? 6 அடிக்கு 3 அடி வரைச்சி மண்ணுக்குள்ள வச்சு அமுத்துறாங்க வேறு, அப்பதான் வாழ்க்கையில் செட்டில்டு. நம்ம ஆளு எப்படி தெரியுங்களா? ஏரோப்ளைன் தத்துவம். அது என்ன ஏரோப்ளைன் தத்துவம் அப்படின்னா, அப்ப சம்பாரிச்சிருக்க மாட்டேன், அப்பா சம்பாரிச்சிருக்க மாட்டேன், இவனை எப்படியோ கடன் உடனே வாங்கி கை ஊனி ஒரு கடை வச்சு ஒரு தொழில் பண்ணி மேலே வருவேன். ஏரோப்ளைன் கீழே இருந்து பிளைட்டில் பறந்து மொல்ல மேலே போய் உச்சிக்கு போயிடுது 16,000 அடி மேலே போகணும்னு இன்ஜின் ஆஃப் பண்ண என்னவு என்னவு நம்ம அவன்கிட்ட மூட பிடிச்சா எப்படியோ ரெண்டு தொழில் பண்ணி 4 பேர் சேர்த்து மேலே போறது. மேலே போயாச்சு அப்படின்னு மக்களை சம்பாரிச்சாச்சுரா. பார்ட்னருக்குள்ள சண்டை, நாளா பிரியுது, பொத்துனு கீழ் உழுவுது, பழையபடி சம்பாதிக்கணும். இதுதான் ஏரோப்ளைன் தத்துவம். அப்போ மனுஷ வாழ்க்கையில் எப்படி இருக்கணும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து போகணும். இன்னைக்கு வரைக்கும் ஈரோட்டில் சேட்டாங்கோட்டா பார்ப்பீங்க. சேட்டாங்கோட்டம் எப்படின்னா ஒரு கல்யாணம் காட்சின்னு ஒன்று கூடுவாங்க. ஒன்று கூடி ஒருத்தன் தொழிலில் கெட்டு போனான்னா, அடங்கு வா, உனக்கு என்ன மொடை, ஏன் கெட்டு போனேன், தொழில் நட்டமாக போச்சா, வட்டி கடை வச்சுருந்தியா, அடமான கடை வச்சுருந்தியா, துணி கடை வச்சுருந்தியா, ஏன் நட்டப்பட்டு போனேன் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய முதியவர்கள் எல்லாம் ஒன்று கூடி பேசி இருக்கக்கூடிய 80,000 பேருமே, மொத்த சேட்டாங்கூட்டம் 80,000 பேர் இருக்கிறாங்க ஈரோட்டில். 80,000 பேருமே ஆளு கொஞ்சமாக பணம் போட்டு அவன் கையில் பணத்தை கொடுத்து, அப்பா நீ தொழிலை மேலவான்னு சொல்லக்கூடிய ஒத்துமை சேட்டாமூட்டுக்கு உண்டு. ஆனால் நாம இப்படி சீட்டு போடுவேன், நல்ல எண்ணத்துல தான் போடுவேன், 3வது ஏழமே எடுத்துக்குவேன், மறுபடியும் 2 ஏழம் போடுவேன், மறுபடியும் 15 ஏழத்துக்கு மலாக்கு படுத்துக்குவேன். சீட்டு சேர்த்துனவே செருப்படி வாங்கி ஊர் ஊரா மானம் கட்டு மதி கட்டு, manjunathan சீட் படிக்க மாட்டேன், manjunathan சீட் படிக்க மாட்டேன், manjunathan சீட் படிக்க மாட்டேன். எப்படி படிப்பேன் manjunathan? 20 பேர் சீட்டு போடுறவன் ஏதாவது 2 பேர் போடலின்னா 5 5 10,000 போட்டு படிக்கலாம். 12 பேர் போடலின்னா ஒரு ஏழத்துக்கு 60,000 ரூபா இருந்தால் நாம் என்ன வெங்காயத்துக்கு 2 லட்சம் ரூபாய் சீட்டு சேர்த்துறோம்? 4 மாதத்துக்கு ஒருக்கா 60,000 போட்டு படிக்கிறதுக்கு தகுதி இருந்ததுன்னா நாம ஏன் 2 லட்சம் ரூபாய்க்கு சீட்டு சேர்த்துறோம்?
நம்ம ஆளுக்கு அப்படித்தான், மேலே ஒரு முளை மேலனா கீழே ஒரு முளை இறக்குறேன். இன்னைக்கு அற்புதமான முறையில் என் அருமை மாமா தேவகோட்டை மகாராஜன் தலைமையில் இப்பொழுது பாட்டு பட்டிமன்றமான தொடங்க இருக்குது. நீ எதுக்குடா இன்ன வரைக்கும் முக்கிட்டு இருந்தீங்கன்னு பார்க்குறீங்க? அவி சோறுங்க போயிட்டாங்க. அதனால அதுக்கெல்லாம் கவலையில் பேசணும்னா பொழுதுக்கும் பேசுவேன். சரக்கு வச்சிருக்கிறேன். சரக்குன்னா அந்த சரக்கு இல்லை, இந்த சரக்கு சொல்கிறேன். மகாராஜன் அவர்களுடைய தலைமையிலே என் சித்தப்பாவின் குலமான பவளகுளம், பவளகுளத்தில் தான் என் குழந்தையால் கொடுத்துருக்குறோம். அங்கேருந்து எல்லோரும் வந்திருக்கிறாங்க. சத்தியமங்கலா உப்பு பள்ளத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. உண்மையாலுமே சந்தோஷம். அதை விட பெரிய சந்தோஷம் என்னென்னா, என்னுடைய காலேஜ் மெட்டு ஒரு 20 ஆண்டு காலமாக நானும் அவளும் தோழி. ஒரு 20 வருஷத்துக்கு மேலாச்சு நான் அவளும் ஃப்ரெண்டாகி. மைதிலின்னு பேர். நான் இங்கே வாரேன்னு சொன்னோன்னே கோயம்புத்தூர்லேருந்து விட்டுட்டு ஓடியான்ட்டா. துணி வியாபாரம் பண்ணுறா. அவள் தான் எடுத்து கொடுத்தா வெயிட் சட்டை. நான் ரோஸ் கலர் தான் போட்டிருந்தேன். வந்து பிடுங்கி வச்சுட்டு நீ இதுதான் போடணும் அப்படின்னு. இந்த அன்பு உண்மையாலுமே என் அருமை சகோதரி மைதிலி அவர்கள், அருமை தோழி, சகோதரின்னு சொல்லப்படாது, மைதிலி வந்திருக்கிறா. அதுக்கு மேலே எங்கள் சகல இவர், நாங்கள் 2 பேரும் ஒரு கம்பெனியில் பொண்ணு எடுத்து ஏமாந்தையோ. கிஸ் கூட்டம் முத்தங்கூட்டத்தில் பொண்ணு கட்டியிருக்கிறா. பேரே கிஸ் கூட்டம் அது. இவர் தான் எனக்கு முன்ன பண்ணின்னு பழக்கம். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு அவைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்து மலை கோயிலில் வச்சு பேசுனது என் அருமை சகலப்பாடி இவர். இன்னும் சொன்னால் நிறைய சொல்லிட்டு போகலாம். நேரமாச்சு, மணி 10. கரெக்டாக 10 மணிக்கு ஆரம்பிக்கணும்னாங்க. 9:55க்கு மேடை கையில் கொடுத்துட்டேன். நன்றி. ஆமாம், எனக்கு வேணும்ல, அவையெல்லாம் தின்ட்டு வந்துட்டாங்க, எனக்கு பசிக்கும்ல. சரி, போ போ ஆரம்பிங்க, நான் போய்.
எங்க வைத்திலி மாமாலாம் வந்து உட்கார சொல்லுங்க.
ஆ.
அண்ணா ஒரு.